எதிரிகள் தொல்லை நீங்க தீப வழிபாடு. போட்டி பொறாமை நிறைந்த இன்றைய காலகட்டத்தில் ஒரு மனிதன் நிம்மதியாக வாழ்க்கை நடத்துவது என்பது இயலாத காரியமாக உள்ளது. நாம் அனைவரும் நம்முடைய வேலையிலோ குடும்பத்திலோ பொருளாதார அடிப்படையிலோ முன்னேற்றத்தை அடைய வேண்டும் என்றுதான் ஒவ்வொரு செயலிலும் ஈடுபடுகிறோம். அப்படி முன்னேற்றத்தை அடையும் பொழுது நம்மை அறியாமலேயே நம்முடன் இருக்கக்கூடியவர்களே நமக்கு எதிரிகளாக மாறிவிடுகிறார்கள். நம்முடன் இருந்து கொண்டே எப்படி இவன் இவ்வளவு தூரம் முன்னேறிவிட்டான் என்ற ஒரு பொறாமை குணம் அவர்களுக்குள் ஏற்பட்டுவிடும். அதன் மூலம் அவர்கள் சில தீய செயல்களில் ஈடுபட்டு நம்முடைய முன்னேற்றத்தை பாதிப்படைய செய்வார்கள். அப்படிப்பட்ட எதிரிகளின் தொல்லை நீங்குவதற்கு செய்யக்கூடிய ஒரு தீப வழிபாட்டை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். நாம் உண்டு நம் வேலை உண்டு என்று கஷ்டப்பட்டு முன்னேறி கொண்டு இருப்பவர்களுக்கு அவர்களை சுற்றி இருக்கக்கூடியவர்களால் ஏதாவது ஒருவித பிரச்சனை வந்து அவர்களுடைய முன்னேற்றத்தில் தடைகள் ஏற்படும் பொழுது இந்த தீப வழிபாட்டை செய்யலாம். இந்த தீப வழிபாட்டை நாம் நம்முடைய வீட்டில் முதலில் செய்ய வேண்டும். அப்பொழுது நமக்கு நல்ல மாற்றம் உண்டாகும். ஒருவேளை வீட்டில் இந்த தீப வழிபாட்டை செய்தும் மாற்றங்கள் எதுவும் நிகழவில்லை என்னும் பட்சத்தில் ஆலயத்திற்கு சென்று இந்த வழிபாட்டை செய்யலாம். இந்த தீப வழிபாட்டை வீட்டில் செய்யும் பொழுது கண்டிப்பாக வீட்டு பூஜை அறையில் இந்த தீபத்தை ஏற்றக்கூடாது. வீட்டின் தென்கிழக்கு அல்லது வடமேற்கு மூலையில்தான் இந்த தீபத்தை ஏற்ற வேண்டும். இதற்கு ஒரே ஒரு அகல் விளக்கு இருந்தால் போதும். வேப்ப எண்ணெய் ஊற்றி வெள்ளை நிற பஞ்சுத்திரி போட்டு இந்த தீபத்தை ஏற்ற வேண்டும். இந்த தீபத்தை நாம் குளிர வைக்கக்கூடாது, அதுவாகவே குளிர வேண்டும். இப்படி தினமும் நாம் வேப்ப எண்ணெய் தீபத்தை வீட்டில் இந்த மூலையில் ஏற்றுவதன் மூலம் எதிரிகளின் தொல்லை என்பது நீங்கும். ஒருவேளை எதிரிகளின் தொல்லை நீங்கவில்லை என்று நினைப்பவர்கள் வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய ராகு காலமான பத்து முப்பது மணியிலிருந்து பனிரெண்டு மணிக்குள் அருகில் இருக்கக்கூடிய வடக்கு நோக்கிய காளி, பிடாரி அம்மன் அல்லது துர்க்கை அம்மன் ஆலயத்திற்கு சென்று அம்மனுக்கு முன்பாக ஒரு அகல் விளக்கில் வேப்ப எண்ணெய் ஊற்றியும் மற்றொரு அகல் விளக்கில் இலுப்பை எண்ணெய் ஊற்றியும் தீபமேற்றி வழிபாடு செய்ய வேண்டும். இப்படி தொடர்ச்சியாக செய்து கொண்டே வருபவர்களுக்கு அவர்களுடைய வாழ்க்கையில் அவர்களுடைய முன்னேற்றத்தை பாதிக்கக்கூடிய அளவில் இருக்கக்கூடிய எதிரிகளின் தொல்லை என்பது முற்றிலும் நீங்கிவிடும். ஏன் எனக்கு மட்டும் எதிரிகள் இருக்கிறார்கள் என்று சொல்லி வருந்துவோர் இதற்கு முற்றுப்புள்ளி வைக்க சக்கரத்தாழ்வார் யோக நரசிம்மரை வழிபடுவது நல்லது. சனிக்கிழமைகளில் பனிரெண்டு முறை சக்கரத்தாழ்வார் சன்னதியை வலம் வந்து வணங்குங்கள். துளசி மாலை சாத்தி கற்கண்டு பிரசாதம் நெய்வேத்தியம் செய்து பக்தர்களுக்கு கொடுங்கள். வீட்டில் யோக நரசிம்மர் படத்தை கிழக்கு நோக்கி வைத்து தினமும் மாலையில் தீபமேற்றுங்கள். யோக நரசிம்மம் சரணம் பிரபத்யே என்று நூத்தி எட்டு முறை மந்திரங்களை உச்சரியுங்கள். பொறாமைக்காரர்களின் தொல்லையிலிருந்து விரைவில் விடுபடுவீர்கள். இதில் முக்கியமான குறிப்பு என்னவென்றால், எதிரிகள் எவ்வளவு நம்மை கஷ்டப்படுத்தினாலும் அவர்களை நாம் திரும்ப எந்தவித கஷ்டமும் படுத்தாமல் திட்டவும் செய்யாமல் அமைதியாக இருக்க வேண்டும். யாரின் பக்கம் நியாயம் இருக்கிறதோ அவர்களுக்குத்தான் இந்த வழிபாடு பொருந்தும் என்பது குறிப்பிடத்தக்கது. எளிமையாக இருக்கக்கூடிய இந்த தீப வழிபாட்டில் பல அற்புதமான சக்தி நிறைந்திருக்கிறது. முழு மனதோடு நம் மீது எந்த தவறும் இல்லை என்று நினைப்பவர்கள் மட்டும் இந்த தீபத்தை ஏற்றி இந்த தீபத்திற்குரிய பலனை பெறலாம்.